அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல்கள், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். தமிழ் நூல்கள் நிறைய அடைமொழியோடு இடம்பெறுகிறது. tnpscயில் தனிப்பட்ட முறையில் தலைப்பு இருக்குது. மற்றபடி TRBக்கு, UGC NET, ஸ்லெட்டுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கை ஓவியம் என்று அழைக்கக்கூடிய நூல் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பகலம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையருள் தேவாரம் திருவாசகம் திருவாய்மொழிகள். கலித்தொகை கற்றறிந்தார் இயற்றும் களி 150 களி. புறநானூறு தமிழ் கருவூலம். பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு. பரிபாட்டு பரிபாடல் பரிபாட்டு. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை முருகு புலவராற்றுப்படை. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. திருக்குறள் முப்பால் முப்பானூல் தெய்வநூல் தமிழ்மறை பொய்யாமொழி வாயுறை வாழ்த்து பொதுமறை உத்தரவேதம் திருவள்ளுவ பயன் ஈரடி வெண்பா. நாலடியார் நாலடி 400 வேளாண் வேதம். முதுமொழி காஞ்சி அறவுர கோவை. கைநிலை ஐநிலை ஐந்திணை 60. திருப்பாவை பாவைப்பாட்டு. திருவாய்மொழி திராவிட வேதம். பெரிய புராணம் 63 புராணம் திருத்தொண்டர் புராணம். 4000 திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம் வைணவர்களின் தமிழ் வேதம். திருமந்திரம் தமிழ் 3000. கருணாமிர்த சாகரம் இசை பேரிலக்கணம். மூதுரை வாக்குண்டாம். வெற்றி வேட்கை நெருந்தொகை. நேமிநாதம் சின்னூல் என்று அழைக்கப்படுகிறது. ஏலாதி குட்டி திருக்குறள். திருக்கைலாய ஞான உலா ஆதி உலா ஞான உலா என்று அழைக்கப்படுகிறது. வடமொழி மூதுரை முதுமொழி உலக வசனம் வடமொழி 400 என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரு பாட்டியல் வெண்பா பாட்டியல். சிவஞான போதம் பேருரை சிவஞான மாபாட்டியம். இலக்கண விளக்கம் குட்டி தொல்காப்பியம். திருக்குருவை பதிற்றுப்பத்து அந்தாதி குட்டி திருவாசகம். பெருங்கதை கொங்குவேளிர் மாக்கதை. கம்பராமாயணம் ஒரு வழிநூல். சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியம் முதல் நூல் முத்தமிழ் காப்பியம் வரலாற்று காப்பியம் சமுதாய காப்பியம் தமிழரின் தேசிய காப்பியம் குடிமக்கள் காப்பியம் நாடக காப்பியம் வழிநூல் என்னும் பல வகையாக அழைக்கப்படுகிறது. மணிமேகலை மணிமேகலை துறவு, சீவக சிந்தாமணி மணநூல், நீலகேசி நீலம் நீலகேசி திருட்டு, கலிங்கத்து பரணி, தென்தமிழ் தெய்வப்பரணி, திருக்கோவையார் ராசாக்கோவை, குறவஞ்சி குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம், உலா உலாபுரம் என்று அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. இதுபோல் அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலிகளாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.